அரை கப் அரிசி மாவு இருந்தால் போதுங்க. இந்த ring murukku வந்து நம்ம சட்டுன்னு பண்ணிடலாம். காஃபி டீ கூட வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட்றதுக்கு இந்த முறுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேன் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் தண்ணி ஊற்றுறேன். அது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறேன். அரை ஸ்பூன் வத்தல் பொடி, அரை ஸ்பூன் ஜீரகம் போடுறேன். நீங்கள் வந்து ஓமம் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எள்ளு போடுறேன். உப்பு போடணும். காயப்பொடி வந்து கால் ஸ்பூன் சேர்க்குறேன். பட்டர் வந்து ஒரு ஸ்பூன் போடுறேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஃபஸ்ட்டு தண்ணி வந்து நல்லா சூடாகி வரணும். நான் வந்து அரை கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்புக்கு அரை கப் எடுத்திருக்கேன். இந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அரை கப் தண்ணி வந்து அரை கப் மாவுக்கு கரெக்டாக இருக்கும். முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மாவு வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ மாவு வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடணும். இது கொஞ்சம் சூடாக தான் இருக்கும், பார்த்து பிசையணும். பாருங்கள், தண்ணி கரெக்டாக இருக்குது. நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுக்கணும். மாவு எல்லாம் நல்லா சேர்ந்து வரணும். இப்படி நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி கட்டை அல்லது ஒரு ஷீட்டு மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு சின்ன பாலை எடுத்து வச்சு நல்லா கையை வச்சு நல்லா உருட்டுங்க. நல்லா கயிறு மாதிரி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் எப்படி பண்ணணும்னு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம ரோல் பண்ணி இருக்கிறதுலேருந்து ஒரு பீஸை எடுத்துக்கோங்க. அதை இப்போ நான் பண்ணுறது மாதிரி பண்ணுங்கள். இப்படி சேர்ந்துருக்க இடத்துலேருந்து மீதி இடத்த வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஜாயிண்ட் ஆகிருக்க இடத்துல வந்து நம்ம நல்லா அமுக்கி விடணும். இல்லைன்னா நம்ம எண்ணெயில் போடும்போது வந்து அது பிரிஞ்சு வந்துடும். இப்படி நல்லா சேர்த்து விட்ருங்க. அப்போ தான் அது ரிங் ஷேப்புக்கு வரும். ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் சூடாக்க வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே எல்லா ரிங் முறுக்கையும் ஒவ்வொன்றா அப்படி போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் வெந்த உடனே திருப்பி விட்ருங்க. முறுக்கு வந்து நல்லா வெந்து வரணும். அப்போ தான் கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா வேகலைன்னா சவு சவுன்னு இருக்கும். அதனால் நல்லா வேக வச்சு வெளியே எடுங்க. நம்மளோட முறுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இதை வெளியே எடுத்துடலாம். இப்படி எல்லா ரிங் முறுக்கையும் போட்டு ரெடியாக்கி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா ரிங் முறுக்கும் ரெடி ஆயிட்டு. முறுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். நான் வந்து வெள்ளை எள்ளு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கருப்பு எள்ளு இருந்தால் அது யூஸ் பண்ணுங்கள். அப்போ பார்க்கறதுக்கு இதோடி அழகாக இருக்கும். சாப்பிடும்போது அந்த எள்ளு வாசத்தோடி சூப்பராக இருக்கும். நான் ஒரு முறுக்கை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ரெசிபி வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி தான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.